மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து அரசூர் கூத்தியம்பேட்டை வழியாக நாள்தோறும் தனியார் மினி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சீர்காழி கொள்ளிடம் முக்கூட்டு பகுதியில் போக்குவரத்து காவல்துறை காவல் உதவி ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் காவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது வழியாக வந்த தனியார் மினி பேருந்து ஓட்டுநர் வழக்கத்திற்கு மாறாக பேருந்தை இயக்கி வந்ததால் போலீசார் மினி பேருந்தை நிறுத்தி ஓட்டுநரை விசாரித்தனர். அப்போது ஓட்டுநர் பிரசாந்த் மதுபோதையில் வாகனத்தை இயக்கி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மினி பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் குற்றச்சாட்டை தொடர்ந்து சீர்காழி போக்குவரத்து காவல்துறையினர் அவரது ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மிகவும் பழமையான எறையூர் புனித ஜெபமாலை அன்னை தேவாலயத்தில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி விழா தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற பின்பு தொடங்கியது. இந்த தேர்பவனி நிகழ்ச்சியில் புனித ஜெபமாலை அன்னை, அந்தோணியார், குழந்தை இயேசு, சகாய மாதா உள்ளிட்ட ஏழு தேர்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. இதில் எறையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை ஜாம்புவானோடை வடக்காடு வெட்டு குளக்கரையில் மாவட்ட தீ தடுப்பு மற்றும் மீட்புப் பணித்துறை இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி இணைந்து தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளுக்காக பேரிடர் மீட்புப் பணி ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தியது. தீயணைப்பு அலுவலர் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் எவ்வாறு தங்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் பேரிடர் காலத்தின் போதிலும் மீட்புப் பணியின் போதும் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டு உபகரணங்களின் செய்முறை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இயற்கை பேரிடர்ன்றது எப்பயுமே வரும். பழைய காலத்துலேருந்து சரி இப்பயும் சரி வந்துட்டு தான் இருக்கும். இதை நம்ம இதில் தான் நம்ம சர்வை பண்ணி ஆகணும், வாழ்ந்தாகணும். அப்போ அதற்கு நமக்கு என்ன உண்டான தகுதிகள் நம்ம வந்து வளர்த்துக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, அரிது அரிது மானிட ஆதல் அரிது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காங்க.
தேனி மாவட்டம் மல்லி நகரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஹரி முதலாம் ஆண்டு கல்லூரி படித்து வந்தார். இந்த இளைஞர் விடுமுறை நாட்களில் மர அறுவை மில்லில் தச்சு வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் மதிய உணவு வாங்குவதற்காக நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது தேனியில் இருந்து பூதிபுரம் நோக்கி சென்ற மினி பேருந்து தாறுமாறாக வந்து ஹரி மீதும் சாலையோரம் நிறுத்தப்பட்டு இருந்த மூன்று இருசக்கர வாகனங்கள் மீது மோதி நின்றது.
இதில் பலத்த காயமடைந்த ஹரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மினி பேருந்தை ஓட்டி வந்த அஜித் என்ற இளைஞர் தனக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் அதனால் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டதாகவும் கூறிய நிலையில் இந்த விபத்து வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக தனக்கு வலிப்பு வந்ததாக கூறினாரா அல்லது வாகனம் முறையாக பராமரிக்கப்படாமல் விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வாரம் ஹரியானா மாநிலத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஐஸ் ஸ்கேட்டிங் போட்டிகள் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் சார்பில் சின்னாளப்பட்டி, ஒட்டன்சத்திரம், பழனி, கோடை ரோடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் சின்னாளப்பட்டி ராஜன் உள்விளையாட்டரங்கில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளில் ஐந்து பேர் முதல் இடம் பெற்று தங்கம் வென்றனர். இதேபோன்று வெள்ளியில் நான்கு பேர், வெண்கலம் ஐந்து பேர் என முதல் மூன்று இடங்களை பிடித்து பதக்கங்களை வென்றனர். இதனைத் தொடர்ந்து பதக்கங்களுடன் சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பயிற்சியாளர் பிரேம்நாத் மாணவர்களுக்கு பாராட்டி பரிசுகளை வழங்கினார்.
சின்னாளப்பட்டி ராஜன் விளையாட்டரங்கில் ஐஸ் ஸ்கேட்டிங் போட்டிக்காண்டி நாங்கள் பயிற்சி பெற்றோம். டெல்லியில் இருக்க ஹரியானா மாநிலத்தில் மாநில அளவிலான ஐஸ் ஸ்கேட்டிங் போட்டி நட நடைபெற்றது. அதில் நாங்கள் வின் நட கலந்துக்கிட்டு வின் பண்ணோம். நிறையா நான் ரெண்டு கோல்டு வின் பண்ணேன். என்னை மாதிரி நிறையா எல்லாருமே வின் பண்ணாங்க கோல்டு. நாங்கள் நேஷ்னல்ஸ்க்கு செலக்ட் ஆகியிருக்கோம்.
ஈரோடு அடுத்த பெரிய செம்புவர் சுப்பிரமணிய நகரை சேர்ந்தவர் மதன்குமார். ஆக்டிங் டிரைவராக பணியாற்றி வரும் இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே ஏழு வயது பதினோரு வயது சிறுமிகள் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் இவர்களுக்கு மதன்குமார் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் ஈரோடு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் போலீசார் தலைமறைவாக இருந்த மதன்குமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து கோபி கிளை சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அணிலோடி கிராமத்தில் அமைந்துள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கிராம மக்கள் பவனியாக தேவாலயம் வந்தனர். பின்னர் கொடியேற்றும் நிகழ்ச்சி வான வேடிக்கையுடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு கூட்டு திருப்பள்ளி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாருதி நகர் ஐந்தாவது வீதியில் வீதி வீதியாக தையல் மிஷின் எடுத்து சென்று தைத்துக் கொடுக்கும் தையல் தொழிலாளி இருதயராஜ். இந்நிலையில் கடுமையான வெயில் அடித்ததால் தனது தையல் மிஷினை ஓரமாக நிறுத்திவிட்டு எதிரில் இருந்த படிக்கட்டில் அமர்ந்தவர் வெயில் தாங்காமல் இறந்துவிட்டார். இது குறித்து அப்பகுதி மக்கள் அவரது குடும்பத்தினரிடம் தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த அவரது குடும்பத்தினர் அவரது உடலை வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். வெயிலின் தாக்கத்தால் தையல் தொழிலாளி பலியான சம்பவம் அவரது உறவினர்கள் இடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை புளியந்தோப்பு பகுதியில் வலி நிவாரண ஊசிகளை சிலர் விற்பனை செய்வதாக புளியந்தோப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தனிப்படை போலீசார் புளியந்தோப்பு பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் இருந்த இரண்டு நபர்களை பிடித்து விசாரணை செய்தனர். அப்போது அவர்களிடம் வலி தெரியாமல் இருக்க போடப்படும் ஊசி மற்றும் சிரஞ்ச் உள்ளிட்டவைகள் இருந்தன. இதனையடுத்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் அவர்கள் மாதவரம் பொன்னியம்மன் மேடு பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் எருக்கஞ்சேரி சங்கம் தெரு பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பதும், வெங்கடேஷ் ஜிம் மாஸ்டராக உள்ளதால் அடிக்கடி தனக்கு தெரிந்த மருந்தகத்திற்கு சென்று நானூறு ரூபாய்க்கு ஊசியை வாங்கி அதனை அறுநூறு ரூபாய்க்கு விற்று வந்தது. உடல் எடையை அதிகரிக்க இந்த ஊசியை சிலர் பயன்படுத்துவதும் தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒக்கடையார் நகரை சேர்ந்த முகேஷ் என்பவர் வீட்டில் மது பாட்டில்களை மறைத்து வைத்து திருட்டுத்தனமாக விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் போலீசார் தனிப்படை அமைத்து முகேஷ் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டு இருந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட பாண்டிச்சேரி மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மேலும் மது பாட்டில்களை வீட்டில் பதுக்கி வைத்திருந்த முகேஷை கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தேர்வுநிலை பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இங்குள்ள குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களில் நாள் ஒன்றிற்கு ஐந்து டன் குப்பைகள் தூய்மை பணியாளர்கள் மூலம் சேகரிக்கப்படுகிறது. இந்த குப்பைகள் குத்தாலம் அருகே தோப்பு தெருவில் உள்ள வளமீட்பு பூங்கா குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டு மக்கும் குப்பை மக்க குப்பை என தரம் பிரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகள் உரம் தயாரிக்கவும் மக்க குப்பைகள் பழைய இரும்பு வியாபாரிகளிடமும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் இந்த வளமீட்பு பூங்கா குப்பை கிடங்கிற்கு மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். இதில் சுமார் இரண்டு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகியுள்ளது. மேலும் பிளாஸ்டிக் கழிவுகளை துண்டு துண்டுகளாக நறுக்கும் எந்திரமும் சேதமடைந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற குத்தாலம் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இது தொடர்பாக தேர்வுநிலை பேரூராட்சி செயல் அலுவலர் ரஞ்சித் அளித்த புகாரின் பெயரில் குத்தாலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி குருப்பரஹள்ளி வருவாய் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக கதிரவன் பணிபுரிந்து வருகிறார். இவர் குருப்பரஹள்ளி வருவாய் கிராமத்திற்குட்பட்ட கொட்டம்புளியனூர் கிராமத்தைச் சேர்ந்த சுதாகர் என்பவரிடம் நில சீர்திருத்த ஆவணம் பெறுவதற்காக இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் லஞ்சம் தருவதில் உடன்படாத சுதாகர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத் துறைக்கு இது குறித்து புகார் அளித்துள்ளார். மேலும் லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் அறிவுறுத்தலின் பெயரில் ரசாயனம் கலந்த பணத்தை சுதாகர் தென்கரை கோட்டையில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் வைத்து கிராம நிர்வாக அலுவலரிடம் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கிராம நிர்வாக அலுவலர் கதிரவனை கையும் களவுமாக பிடித்து தென்கரைக்கோட்டை வருவாய் அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை வியாசர்பாடி காவல் நிலையத்திற்குட்பட்ட கெரடி தெருவில் அப்பு என்பவரின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அரிவாள் மற்றும் கத்திகளைக் கொண்டு கேக் வெட்டியதுடன் கத்தியுடன் நடனமாடி அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இது தொடர்பான வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பிறந்தநாளை கொண்டாடிய அப்புவை வியாசர்பாடி போலீசார் தேடிப்பிடித்து கைது செய்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபரின் மீது வேறு ஏதேனும் வழக்கு பதிவு உள்ளதா என்பது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் மணி என்பவரிடம் கடன் பெற்ற நிலையில் கணேசன் பணம் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு மணி தூண்டுதலின் பெயரில் பெரியகுளம் தென்கரையைச் சேர்ந்த பழனி, நவநீத், சுரேஷ், ஹரி ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து கணேசனின் மகள் காரில் கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் இதனை செல்போனில் படம் பிடித்து வெளியில் தெரிவித்தால் வலைதளங்களில் பதிவிட்டு விடுவதாகவும் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் பெயரில் ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இளம் பெண் கொடுத்த புகாரில் சம்பந்தப்பட்ட ஐந்து நபர்களும் பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராக காவல்துறையினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே மடங்காட்டூரில் முத்தாளம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு நேற்று இரவு கரகாட்டம் நடைபெற்றது. அப்போது சேத்தூர் ஊராட்சி எர்ரம்பட்டியைச் சேர்ந்த சிவமணி என்பவருக்கும் குடகிப்பட்டி ஊராட்சி மேற்குப்பட்டியைச் சேர்ந்த சில இளைஞர்களுக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. வாய்த்தகராறு முற்றியதில் மேற்குப்பட்டியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் சிவமணியை ஓட ஓட விரட்டி கத்தியால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் போலீசார் காயமடைந்தவரை மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் வங்கிக் கடன் வழங்கும் சிறப்பு முகாம் சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை வங்கி முன்பு செவ்வாய்ப்பேட்டை வங்கி கிளை மேலாளர் ஷியாமலா தலைமையில் நடைபெற்றது. முகாமில் கல்விக் கடன் வழங்குவதற்காக தனி அரங்கு அமைக்கப்பட்டு வங்கி குறிப்பிட்டுள்ள கல்லூரிகளின் பெயர் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு உட்பட்ட கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக் கடன் வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வங்கி அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
முக்கியமா வந்து கல்வி கடன். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் நல்லா படிச்சும் கூட அவங்களுக்கு கல்லூரிகளை மேற்படிப்பு பண்றதுக்கான கட்டணங்கள் இல்லாம இருக்கு. அதனால வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியால வந்து நல்ல திட்டங்கள்லாம் இருக்கு. கல்வி கடன்ல முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா மூணு திட்டம் இருக்கு. என்ன திட்டம்னா, எம்பிபிஎஸ் படிக்கிற பசங்களுக்கு அதுக்கு டாப் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபாய் வரைக்கும் கொலாட்ரல் ஃப்ரீ கடன் கொடுக்குறோம்.
சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள வேப்பூர் பகுதியில் தனிப்படை ஆய்வாளர் அழகிரி தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஆந்திர மாநிலத்தில் இருந்து கிலோ கணக்கில் கஞ்சா அரசு பேருந்து மூலமாக கடத்தி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட போது சுமார் பத்து கிலோ கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கஞ்சாவை பறிமுதல் செய்து கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஒன்றிய அரசில் பணிபுரியும் போஸ்ட்மேன் சக்திவேல், ராமநத்தத்தை சேர்ந்த கார்த்திக், புளியக்காரம்பலூர் பகுதியைச் சேர்ந்த மணிவண்ணன் மற்றும் லோகநாதன் ஆகிய நான்கு நபர்களையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாநகராட்சி அஸ்தம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்படும் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் தரமாக வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் ஆய்வு மேற்கொண்டு பணியாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் முறையாக பொருட்கள் வழங்கப்படுகிறதா என்று கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது துணை ஆட்சியர்கள் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே துலுக்கன்குளம் கிராமத்தில் முனியப்பசாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஆறு காளைகள் மற்றும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் அடக்கினர். இதில் கலந்து கொண்டு போட்டி போட்ட காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அண்டா, மின்விசிறி, நாற்காலி, குத்துவிளக்கு, ரொக்கப்பணம், டேபிள் சேர் என பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இப்போட்டியினை துலுக்கன்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா காப்புலிங்கப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம். இவர் காப்புலிங்கப்பட்டியில் இருந்து குமரகிரி செல்லும் ரோட்டில் தனக்கு சொந்தமான தோட்டத்தில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்களை பயிரிட்டுள்ளார். இந்நிலையில் பலத்த காற்று வீசியதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்கள் முறிந்து கீழே விழுந்துள்ளது. இதனால் மரத்தில் இருந்த ஐம்பது டன் பப்பாளி சேதமடைந்துள்ளது. இது குறித்து வருவாய்த்துறையினர் பார்வையிட்டு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார்.